ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வாழைப்பூ கூட்டு செய்முறை பார்க்கலாங்க. இந்த வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தானதுங்க. வாரத்தில் ஒரு தடவையாவது கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கணும். இது கிடைக்கும் போதெல்லாம் வாழைப்பூ நம்ம சேர்த்துக்கிறது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீங்களும் வாழைப்பூ கிடைக்கும் போதெல்லாம் ஒரு கூட்டாவோ பொரியலாவோ செய்து சாப்பிடுங்க. என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் செய்யக்கூடிய கூட்டு வந்து எப்படி நான் செய்திருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு விளக்கமாக புரியும். இப்போ செய்முறை பார்க்கலாம். இப்போ பாசி பருப்பு வந்து 100 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. தண்ணியில் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ சமைக்கிற பொருள் எல்லாமே நம்ம வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்க ஆரம்பிக்கிறது நல்லது. புளி உட்பட புளியை கூட நம்ம தண்ணியில் வந்து அலசிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு செய்கிறது நல்லதுங்க. நிறைய இடங்கள்ல அதை போட்டு எடுப்பாங்க. காலில் கையில் எல்லாமே அது வந்து மிதிப்படும். அதில் மண் தூசிகள்லாம் இருக்கும். அதனால் நம்ம பொருள்களை காயாக இருந்தாலும் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பருப்பு வகைகள் புளியாக இருந்தாலும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு செய்கிறது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தானது. இப்போ பாசி பருப்பில் வந்து 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்காங்க. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி அதுவும் தண்ணியில் சேர்த்தாச்சு. ஆயில் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி 2 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து பருப்பு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே வாழைப்பூ வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம முன்கூட்டியே வாழைப்பூ கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே கருத்து போயிடுங்க. அதனால் அது பருப்பெல்லாம் அடுப்பில் வச்சுட்டு அதன் பிறகு வாழைப்பூ கட் பண்ணி எடுத்தோன்னா கொஞ்சம் கருப்பு தன்மை கம்மியாக இருக்கும். இப்போ வாழைப்பூவும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பருப்போடு சேர்த்தாச்சு. எல்லாமே நல்லா வேகட்டும். ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளே வாழைப்பூ நல்லாவே வெந்துடுங்க. இப்போ நம்ம வாழைப்பூ வந்து செய்யும்போது துவர்ப்பு இருக்கா என்ன அப்படின்றத பார்த்துக்கணுங்க. துவர்ப்பு இருக்கிறதா இருந்தால் கொஞ்ச நேரம் தண்ணியில் வேக வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு நீங்கள் செய்தீங்கன்னா அந்த துவர்ப்பு இருக்காது. துவர்ப்பு இல்லாத வாழைப்பூவாக இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாக அப்படியே நம்ம சமைச்சிக்கலாம். அது தண்ணியில் வேக வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. இப்போ இது எங்கள் வீட்டு தோட்டத்திலே காய்க்கக்கூடிய வாழை மரத்துலேருந்து பறித்த வாழைப்பூ தான் இது. எந்த ஒரு வாழை மரத்தினுடைய பூவுமே எங்களுக்கு துவர்ப்பாகவே இருக்காதுங்க. எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வேக வச்ச வாழைப்பூவை மண் சட்டியில் சேர்த்துட்டாங்க. மண் சட்டியில் சேர்த்து கடையும் போது தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சியில் வந்து போடவே போடாதீங்க. அது வந்து நம்மளோட சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டினுடைய இதையே மாற்றிடும். முடிஞ்ச வரைக்கும் மண் சட்டியில் கடையிறது அவ்வளோ நல்லது. இப்போது ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருவலும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ கடைஞ்ச வாழைப்பூவுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. ஆயில், கடுகு, உளுந்து, ஒரே ஒரு காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து மறுபடியும் வாணலில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ வாழைப்பூ கூட்டு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க.
பாருங்கள், பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ பாசி பருப்பில் செய்யும்போது இந்த வாழைப்பூ கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். துவரம் பருப்பில் செய்கிறத விட இந்த கூட்டு வந்து நம்ம சப்பாத்திக்கு கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சூடான சாதத்தில் இந்த கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. சாதம் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமா அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் வந்து கருணக்கிழங்கு வறுவல் இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் செய்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வாழைப்பூ கூட்டு, கருணக்கிழங்கு வறுவல், கூடவே மிளகு ரசம் வச்சுருந்தாங்க. லஞ்சு ரெசிபி இதுதான். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. இப்போ என்னோடய ஸ்டைலில் வாழைப்பூ கூட்டு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.